அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ரேஷன் அட்டை பயன்படுத்தக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் தற்போது முக்கிய அறிவிப்பு, பல்வேறு புதிய மாற்றங்கள். மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் 1000 யார் யாருக்கு கொடுக்கப்பட உள்ளது எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ரேஷன் அட்டை பற்றியும் மகளிர் உரிமை தொகை ரூபாய் 1000 பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெட் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக மகளிர் உரிமை தொகையாக செப்டம்பர் மாதம் 2023ஆம் ஆண்டு முதல் மகளிருக்கு கொடுக்கப்பட்டு வராங்க. இப்போ தமிழக அரசின் சார்பாக 2.5 லட்சம் நபர்கள் மீண்டும் கூடுதலாக சேர்க்கப்பட உள்ளது. ஆகையால் புதிதாக ரேஷன் அட்டை பெற்ற நபர்கள் மீண்டும் மகளிர் உரிமை தொகை ரூபாய் 1000 பெற விண்ணப்பிக்கலாம் என அறிவிக்கப்பட்டாங்க. அடுத்தபடியாக ரேஷன் கடைகளில் மே மாதம் பாமாயில் மற்றும் துவரம்பருப்பு தட்டுப்பாடு ஏற்பட்டது. இதன் காரணமாக குறிப்பிட்ட ரேஷன் கடைகளில் இருக்கக்கூடிய குறிப்பிட்ட ரேஷன் அட்டைகளுக்கு பாமாயில் மற்றும் துவரம்பருப்பு வழங்கப்படாமல் விட்டாங்க. அதன் காரணமாக இந்த மாதம், அதாவது ஜூன் மாதம் இறுதிக்குள்ள அவர்கள் மே மாதத்திற்கான பாமாயில் மற்றும் துவரம்பருப்பு பெற்றுக்கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டாங்க. ஜூன் மாதத்திற்கான பாமாயில் துவரம்பருப்பு இரண்டுமே இந்த மாதம் கண்டிப்பாக பெற்றுக்கொள்ளலாம் என தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். அடுத்தபடியாக இப்போ ரீசெண்டாக அதாவது பள்ளி மாணவ மாணவிகளுக்கு ரூபாய் 1000 வழங்கப்படும் திட்டம் விரிவுபடுத்தப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது ஏற்கனவே ரூபாய் 1000 மகளிருக்கு கொடுக்கப்பட்டு வராங்க. அடுத்தபடியாக பள்ளி மாணவிகளுக்கு மாதம் மாதம் 7ஆம் தேதி கொடுக்கப்பட்டு வராங்க. அடுத்தபடியாக tamil புதல்வன் எனக்கூடிய புதிய திட்டம் வர உள்ளது. இந்த திட்டம் வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் அனைத்து மாணவர்களுக்கும் கண்டிப்பாக ரூபாய் 1000 கொடுக்கப்பட உள்ளதாக தற்போது தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக ஒரு மாதத்திற்குள் மட்டுமே ரூபாய் 3000 பெற தகுதியான நபர்கள் கண்டிப்பாக விண்ணப்பிக்கலாம். அதாவது மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் 1000 மாதம் மாதம் 5ஆம் தேதி கொடுக்கப்படுவாங்க. tamil அதாவது இப்போ பள்ளி மாணவிகளுக்கு ரூபாய் 1000 மாதம் 7ஆம் தேதி கொடுக்கப்படுவாங்க. tamil புதல்வன் அப்படின்னு சொல்லக்கூடிய திட்டம் மூலியமாக மாணவர்களுக்கு ரூபாய் 1000 ஜூன் மாதம் 7ஆம் தேதி கொடுக்கப்படுவாங்க. இதில் தகுதியான நபர்கள் மீண்டும் விண்ணப்பித்து அதற்கான உரிய சான்றிதழ் காண்பித்து பெற்றுக்கொள்ளலாம் என தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.